இதுக்கு மேல் மூடி மறைக்க முடியாது, என்னோட லவ்வர் இவர்தான் என்று ராஷ்மிகா ஓபன் டாக்காக பேசியுள்ளார். புஷ்பா 2 படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்ற நிலையில் அதில் தன்னுடைய காதலனை பற்றி மறைமுகமாக பேசியிருக்கிறார் ராஷ்மிகா. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் ஹீரோவாகவும் Rashmika Mandanna ஹீரோயினாகவும் நடித்த படம் தான் புஷ்பா. இப்படம் கடந்த 2021ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பேன் இண்டியா அளவில் மாஸ் ஹிட் அடித்தது. பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பிய புஷ்பா படத்தின் விருதுகளையும் வென்று குவித்தது. குறிப்பாக இப்படத்தில் நாயகனாக நடித்த நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு தேசிய விருதும் கிடைத்தது. தெலுங்கு திரையுலகில் தேசிய விருது வாங்கிய முதல் ஹீரோ இவர்தான். அது மட்டுமின்றி புஷ்பா படத்தின் அதிரி புதிரியான வெற்றியை தொடர்ந்து அப்படத்தின் இரண்டாம் பாகம் தற்பொழுது தயாராகி இருக்கிறது. புஷ்பா 2 திரைப்படம் வருகிற டிசம்பர் 5ஆம் தேதி உலகெங்கும் ரிலீஸ் ஆக உள்ளது. முதல் பாகத்தை விட மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் இப்படம் ரிலீஸ் ஆகியுள்ளதால் அப்படத்தை பேன் இண்டியா அளவில் ப்ரமோட் செய்யவும் பணியில் படக்குழு செம பிஸியாக உள்ளது. அந்த வகையில் நேற்று புஷ்பா 2 படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் புஷ்பா 2 படத்தின் நாயகன் அல்லு அர்ஜுன், நடிகைகள் Rashmika Mandanna, ஸ்ரீலீலா ஆகியோரும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரும் கலந்து கொண்டார். இதனிடையே இந்த நிகழ்ச்சியில் பேசிய புஷ்பா 2 படத்தின் நாயகியிடம் உங்களின் வருங்கால கணவர் யார், அவர் திரைத்துறையை சேர்ந்தவரா என தொகுப்பாளினி அஞ்சனா கேட்க, இதற்கு எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் பதிலளித்த ராஷ்மிகா இதற்கான பதில் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான் என சொன்னதும் அனைவரும் வாயடைத்தும் போயினர். ஏனெனில் நடிகர் விஜய் தேவரகொண்டாவை ராஷ்மிகா காதலிப்பதாக பல ஆண்டுகளாக பரவலாக பேசப்பட்டாலும் இதுவரை எந்த மேடையிலும் அவர் பற்றி வாய் திறக்காத ராஷ்மிகா தற்பொழுது முதன்முறையாக சென்னையில் நடைபெற்ற புஷ்பா 2 பட விழாவில் அது பற்றி பேசியிருப்பது இணையத்தில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.